அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக வாரத்தின் முதல் நாளிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்று இருபத்தி எட்டு, வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நேரடியான ஒரு வார்த்தை. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள். ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் அழைக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை பார்த்து தான் கூப்பிடுறாரு, வாங்க என்று சொல்லி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களிலே நாம் வருத்தப்படுகிறோம், தீர்வு காண முடியாமல் தவியா தவிக்கிறோம். எத்தனையோ விதமான காரியங்களுக்கு பதில் சொல்ல நம்மால முடியவில்லை. சில கேள்விகளுக்கு கேள்விகள் மட்டும்தான் வருகிறது, பதிலை காணவே இல்லை. இப்படி பல்வேறு விதங்களிலே நாம் நெருக்கப்பட்டுகிறோம், வருத்தப்படுகிறோம், வேதனை அடைகிறோம். இப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு தீர்வை சொல்லும்படியான ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். என்னிடத்தில் வாருங்கள், என் சமூகத்துக்கு வாருங்கள், என்னை ஆராதிப்பதற்காக வாருங்கள் என்று கர்த்தர் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டு என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான வருத்தங்கள், வேதனைகள், வியாதிகள், பலவீனங்கள், இப்படி தீர்க்க முடியாத அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு ஒருவர் என்னை அழைக்கிறார். அவரின் அழைப்பின் சத்தத்தை கேட்டு நான் அவர் பின்னே இன்றைக்கு நான் எனக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற தேவாலயத்துக்கு செல்கிறேன் என்று நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்து ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் போனீங்கன்னா, எந்தெந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து தவியா தவித்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த குறிப்பிட்ட பிரச்சனையின் விடுதலையை காண்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் தேடி போவது வானத்தை பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தெய்வம், மனுஷனுடைய நல்வாழ்வுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர்தான் உங்களை அழைக்கிறார். அவரின் சத்தத்தை கேளுங்கள், அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிங்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம், முதல் தேதியில் வந்திருக்கிறோம். அருமையானவர்களை, எந்த காரணத்தை முன்னிட்டும் இன்றைக்கு நீங்கள் ஆலயத்திற்கு போகாமல் இருக்காதீங்க. சர்ச்சுக்கு கட்டாயம் போங்க. அது உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதான ஒரு நல்ல திருப்புமுனை உண்டாக்கக்கூடியதான ஒரு நேரமாக இந்த நாளில் அமையும். ஆகவே இது இது கடவுளின் சத்தம். இந்த சத்தத்தை அலட்சியப்படுத்தாம நீங்கள் உடனடியாக ஒரு தீர்மானம் எடுத்து தனியாக போங்க, அல்லது குடும்பமாக போங்க, குழுவாக போங்க. எப்படியாவது ஆண்டவரை ஆராதனை செஞ்சுட்டு இன்னைக்கு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து புது வாழ்வை நீங்க தொடங்க போறீங்க. அது உங்களுடைய வாழ்விலே இதுவரை பார்த்திராத ஒரு மகிழ்ச்சியின் எல்லைக்கே போக கொண்டு கொண்டு சேர்க்கக்கூடியதானதாக இருக்கும். ஆகவே உங்களுடைய எல்லா கவலைகளுக்கும் எல்லா மனவேதனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற நல்ல நாள் இந்த நாள். கடவுள் உங்களை அழைக்கிற நாள். வாருங்கள், உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல், உங்களுக்கு ஒரு சந்தோஷம், உங்களுக்கு ஒரு வெற்றி இந்த நாளிலே கிடைக்கும்.
நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவரே, நீ சொல்லுகிற நல்ல வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரையும் நீங்கள் அழைக்கிறீங்க. இன்றைக்கு அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கவே நீர் அழைக்கிறீரப்பா. இன்னைக்கு யார் யாரெல்லாம் அந்த சத்தத்தை கேட்டு உம்மை ஆராதனை செய்ய வருகிறார், அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விமோச்சனத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறீர். அதை பெற்று அவர்கள் ஆண்டு மகிழ்ந்து சந்தோஷம் அடைவார்களாக என்று வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் வேண்டுதலை கேட்டு நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.